அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி
கூட்டணி ஆட்சி குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy ஆவேசமாக பதிலடி கொடுத்துள்ளார்.
ஒரு இந்தியா கூட்டணி என்ற போது ஆட்சிக்கு வந்தா மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க அஜிதால கொண்டாடல? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரையாட்டினீங்கல்ல, அப்ப எங்கேயாவது திரு ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ எங்கேயாவது மாநில சுயாட்சி பத்தி பேசினாரா? இல்லையே. எல்லாம் சுய லாபத்திற்காக மத்தியில் ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேணும், அதுவும் தன் குடும்பத்திற்கு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அதுதான் அவருடைய நிலைப்பாடு ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம், திமுக கட்சி.
சார், அன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல, உள்துறை அமைச்சர் பிரஸ் மீட்ல ரெண்டு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஒண்ணு, அதிமுக பாஜக கூட்டணி அரசுன்னு சொல்லி அவங்க
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க.
அது ஒண்ணு,
தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லைன்றதை நம்ம
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும், புரிஞ்சுங்க.
ஆட்சி தான், அதாவது அரசுல பங்கு இல்லைன்றதை நம்ம
ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும்.
இல்ல சார், அன்னைக்கு அவங்க சொன்னதை சொல்றேன்.
ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதோ அதில் கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.